ஒரு காலத்தில் ஓட்டு போடக்கூட உரிமை மறுக்கப்பட்ட பெண்கள் இன்று நம்மை ஆளப்போவது யார் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக உருவெடுத்திருக்கிறார்கள். இன்று தமிழகத்தில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம். அதனால்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பெண் வாக்காளர்களை கவர்வதையே தேர்தல் பிரச்சார யுக்தியாக வைத்திருக்கின்றன. அது பலன் அளிக்கவும் செய்கிறது. மாநில அரசியல் மட்டுமின்றி தற்போது தேசிய அரசியலிலும் அதை பல்வேறு கட்சிகளும் கடைபிடிக்க தொடங்கியிருக்கின்றன. அதற்கு முழு முதற் காரணமே தமிழ்நாடுதான். பெண்கள் முன்னேற்றத்திற்காக தமிழ்நாடு கொடுத்த திட்டங்கள் ஏராளம். அதனால்தான் இங்கு தேசிய கட்சிகளே ஆனாலும் மாநில கட்சிகளை நம்பியே இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக தமிழகத்தை அதிக நாட்கள் ஆண்ட கட்சியான அதிமுக பெண்களுக்கென்று பார்த்து பார்த்து கொண்டு வந்த திட்டங்கள் ஏராளம். சரி, விஷயத்திற்கு வருவோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் பெண்களுக்கு அது இது என்று வாய்ச்சவடால் விட்டு வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக இன்று அதே பெண்களின் வயிற்றெரிச்சலை வாங்கி கட்டி கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர், புரட்சி தலைவி முதல் புரட்சி தமிழர் வரை பெண்களின் நலனில் அக்கறை கொண்டிருந்ததாலேயே இன்றும் என்றும் பெண்கள் மத்தியில் அதிமுகவிற்கென்று எப்போதும் ஒரு நல்ல அபிப்பிராயமும் அன்பும் நிறைந்திருக்கிறது. தாலிக்கு தங்கம் முதல் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், ஃபேன், விலையில்லா ஆடு, மாடு, கோழி என்று சமூக புரட்சியையும் உள்ளாட்சியில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்ற உரிமை புரட்சியையும் கொடுத்த கட்சி அதிமுக தான். அதனால்தான் எப்போதும் பெண்களின் ஆதரவு அதிமுகவிற்கே பெருமளவு இருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று ஏமாற்றி தகுதி நிர்ணயம் செய்ததோடு ஓசி பஸ் என்று கேவலப்படுத்துவது, மேயரை காரில் தொங்க விடுவதென்று பெண்களை கிள்ளுக்கீரையாக பார்க்கும் திமுகவிடம் பெண்களின் வளர்ச்சியை எதிர்பார்ப்பது நியாயமில்லைதானே? பெண் என்பதாலேயே சமூகத்தில் ஒடுக்கப்படுவதால் அவர்களுக்கான உரிமைகளை உறுதி செய்து கொடுத்து கொண்டிருக்கும் அதிமுக என்ற அனைத்து மக்களுக்குமான இயக்கத்துடன் எந்த அளவிற்கு உணர்வு ரீதியாக பின்னி பிணைந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு பெண்கள். உண்மையாலுமே பெண்களின் வளர்ச்சிக்கு காரணம் அவர்கள் மீது அதிமுகவிற்கு இருக்கும் அக்கறையா அல்லது அதிமுக வகுத்தளித்த வளர்ச்சி திட்டங்களா என்று ஆழ்ந்து அலசி பார்த்தால் தெரியும் அதிமுகவும் பெண்களின் ஆதரவும் என்றைக்குமே பிரிக்க முடியாதவை என்று. NewsJ செய்திகளுக்காக இணை ஆசிரியர் மனோஜ்குமார் கோபாலன்.